அவர்கள் எஸ்சி சமுதாயத்தில் இருந்தபொழுது வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டு பறிக்கப்பட்டு மதம் மாறிய சமூகத்திலும் அவர்களுக்கு மனித மாண்புகள் மறுக்கப்பட்டு அவர்கள் நெருக்கடியான நிலையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆதிதிராவிட கிறிஸ்துவ மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கி அவர்களை எஸ்சி பட்டியலில் இணைக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடை இருபத்தி நான்கு சதவீதமாக உயர்த்த வேண்டும். பதவி உயர்வில் இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட வேண்டும். தமிழகத்தில் எஸ்சி எஸ்டி மக்களுடைய இடஒதுக்கீடு எத்தனை சதவீதம் நிரப்பப்பட்டுள்ளது என்ற புள்ளி விவரத்தை அரசு வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும். தனியார் துறையில் இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்து இந்த இடஒதுக்கீடு பாதுகாப்பு மாநாடு இரண்டாயிரம் ஆண்டுகளாக கல்வியில், வேலை வாய்ப்பில், மனித மாண்பில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமுதாயம் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாகத்தான் இந்த இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளிலும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பதினைந்து பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு முழுமையாக நிரப்பப்படவில்லை. இந்த மண்ணில் ஆட்சியாளர்களாக இருந்தவர்கள் எல்லாம் தங்கள் கடமைகளை மறந்து இடஒதுக்கீட்டை முழுமையாக நிரப்பாமல் குற்றவாளி கொண்டு நிற்க வேண்டியவர்கள் எல்லாம் அந்த குற்றத்தை பறையர்கள் மீதும் பள்ளர்கள் மீதும் சுமத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேரவலம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக உள்ஒதுக்கீட்டு சட்டம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அருந்ததியர் சமுதாயத்திற்கு, எங்கள் சகோதர சமுதாயத்திற்கு மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கி மீதம் இருக்கக்கூடிய இடங்களை காலம் காலமாக சாதி ஒடுக்குமுறைகளை சந்திக்கக்கூடிய பறையர்களுக்கும் பள்ளர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்காமல் அந்த பதினைந்து சதவீத இடஒதுக்கீட்டிலும் அருந்ததியர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களில் பிரதிநிதிகள் இல்லை என்று சொன்னால்தான் இவர்களுக்கு வாய்ப்பு என்று சாதி இந்துக்களுடைய இடங்களை பகிராமல், பொது பிரிவில் இருக்கக்கூடிய இடங்களை பகிராமல், பசிப்பட்டினியில் இடஒதுக்கீடு நிரப்பப்படாமல் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய பறையருடைய இடத்தையும் தேவேந்திர வேளாளருடைய இடத்தையும் பறித்து இந்த மார்க்சிஸ்டுகளும் பெரியாரிஸ்டுகளும் பாஜகவும் திமுகவும் காங்கிரசும் நாம் யாரையெல்லாம் இவ்வளவு காலம் புரட்சியாளர் என்று எண்ணிக்கொண்டிருந்தோமோ அந்த புரட்சிகர அமைப்புகள் எல்லாம் இந்தியாவில் ஒரே குரலில் உள் ஒதுக்கீட்டிற்கு ஆதரவாக இருக்கிறது. இடஒதுக்கீட்டை பதினெட்டு சதவீதம் முழுமையாக நிரப்பி இருந்தால் இங்கே பறையருக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கும், அருந்ததிய சகோதரருக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கும், தேவேந்திர குல வேளாளருக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கும், எழுபத்தாறு சாதிகள் இருக்கக்கூடிய அத்தனை சாதிகளுக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கும். ஆனால் இந்த தமிழகத்தை ஆண்ட திராவிட கட்சிகள் ஐம்பது ஆண்டுகளாக இடஒதுக்கீட்டை முழுமையாக நிரப்பாமல் இடஒதுக்கீட்டை வெறும் ஆறு சதவீதம் மட்டும் நிரப்பிவிட்டு லட்சக்கணக்கான பின்னடைவு பணியிடங்களை நிரப்பாமல் வைத்துவிட்டு எல்லா குற்றத்தையும் இந்த ஆட்சியாளர்கள் செய்துவிட்டு அருந்ததிகளுடைய அந்த வாய்ப்பை பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் இன்ன பிற பட்டியல் சாதிகளும் தான் திருடி கொண்டார்கள் என்ற பொய் பிரச்சாரத்தை இந்த மார்க்சின் பெயரால், பெரியாரின் பெயரால் இந்துத்துவவாதிகளோடு இணைந்து மேற்கொண்டிருக்கக்கூடிய அந்த கள்ள கபட நாடகத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகத்தான் இந்த இடஒதுக்கீட்டை நாங்கள் குடந்தையில் கூட்டியிருக்கிறோம். இது துவக்கம்தான். எனக்கு முன்பாக பேசிய தோழர்கள் சொன்னார்களே, தமிழகம் முழுவதும் தலைநகரிலும் இந்த மாநாடு தொடர்ச்சியாக நடைபெறும். ஆளும் வர்க்கத்தின் பின்னணியில் நின்று கொண்டு கிறிஸ்தவர்களுக்கு, மதம் மாறிய எஸ்சி கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுப்பது கிடையாது, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுப்பது கிடையாது. பட்டியல் சமூகத்தை துண்டு துண்டாக சிதறடித்து அவர்களை எல்லாம் தங்களுடைய அரசியல் காலாட்படைகளாக, அடிமைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஒவ்வொரு சாதியையும் துண்டு துண்டாக பிரித்து உள் ஒதுக்கீடு என்ற பெயரில் இந்த அயோக்கியர்கள் தற்பொழுது நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆக வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியோர்கள், அம்பேத்கர் அமைப்புகள், கிறிஸ்துவ அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள் அத்தனை பேரும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் இரண்டு சிறப்பு அழைப்பாளர்கள் பேசிய பிறகு நான் இது குறித்து உங்களிடம் ஒரு பதினைந்து நிமிடம் பேச இருக்கிறேன். உள் ஒதுக்கீட்டு சட்டம் என்பது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு எதிரானது. அதனால் தான் எதிர்க்கிறோம். ஆக உள் ஒதுக்கீட்டு சட்டம் ஒழிக்கப்பட்டால் தான் இந்த மண்ணில் பறையராக பிறந்தவன், தேவேந்திர குல வேடராக பிறந்தவன், மற்ற பட்டியல் சமுதாயத்தில் மற்ற சாதியாக பிறந்தவன் கல்வி வேலை வாய்ப்புகளில் இடஒதுக்கீடு பெற முடியும். இந்த கூட்டத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் பேர் படிக்கவில்லை. அத்தனை பேரும் பறையர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் ஒரு சமுதாயத்தை முதன்மைப்படுத்தி மற்ற பெரும்பான்மை சமுதாயங்களை இடஒதுக்கீட்டிலிருந்து மறுதளிப்பது என்பது, மறுப்பது என்பது ஒரு அயோக்கியத்தனமான அணுகுமுறை. அந்த அயோக்கியத்தனமான அணுகுமுறையில் இந்துத்துவவாதிகளும் இணைந்திருக்கிறார்கள், ஆர் எஸ் எஸ் இணைந்திருக்கிறது, பாஜக இணைந்திருக்கிறது, திமுக இணைந்திருக்கிறது, பெரியாரின் பெயரை சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் இணைந்திருக்கிறார்கள், மார்க்சின் பெயரை சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஆக மகாத்மாக்களிடம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர், காந்தியை பார்த்து நம்பாதீர்கள், காங்கிரஸை நம்பாதீர்கள், மகாத்மாக்களிடம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொன்னார். அப்படித்தான் இந்த பெரியாரிஸ்டுகளிடம், மார்க்சிஸ்டுகளிடம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இந்துத்துவவாதிகளிடம், மார்க்சிஸ்டுவாதிகளிடம் சுத்தமாக எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஆக நம்முடைய இடஒதுக்கீட்டை, நம்முடைய வாய்ப்பை நாம் சொந்த காலில் நின்று புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் நாம் தான் போராடி பெற வேண்டும். அந்த அறிவிப்பை உங்களுக்கு, வேண்டுகோளை உங்கள் வைப்பதற்காகத்தான் இந்த இடஒதுக்கீட்டு பாதுகாப்பு மாநாட்டை இங்கே கூட்டியிருக்கிறோம். ஆக தொடர்ச்சியாக எனக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய இங்கே கிராமத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை கருதி பேசுபவர்கள் பேரன்பிற்குரிய இந்த சிறப்பு அழைப்பாளர்கள் ஒரு ஐந்து ஐந்து நிமிடம் உங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து விரைவாக மக்கள் வீடு சேர வேண்டும், அதற்கு நீங்கள் வாய்ப்பு தந்த தர வேண்டும் என்று சொன்னவர்களாய், அடுத்ததாக அறிவு சமூகத்துடைய தலைவர் தமிழ் முதல்வன் அவர்களை சுருக்கமாக பேசுவதற்கு அழைக்கிறேன்.
இந்த சிறப்புமிகு மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிற நீலப்புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் டி எம் புரட்சிமணி அவர்களே, அவர் அழைப்பை ஏற்று இங்கே கலந்து கொண்டிருக்கிற தோழமை இயக்க தலைவர்களே, ஆளுமைகளே, இங்கே திரளாக கலந்து கொண்டிருக்கிற நீலப்புலிகளே, உங்கள் அனைவருக்கும் அறிவுச்சமூகத்தின் சார்பில் வணக்கம். இடஒதுக்கீட்டை இடஒதுக்கீட்டு உரிமையை உடைத்து உள்ஒதுக்கீடு வழங்கலாம், இடஒதுக்கீட்டு பாதுகாப்பை உடைத்து உள்ஒதுக்கீடு மாநில அரசுகள் வழங்கலாம் என்ற தீர்ப்பு வந்தவுடன் தமிழ்நாட்டை தவிர்த்து இந்திய அளவில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. தமிழ்நாட்டில் ஒரு அமைதி நிலவுவதை போன்ற ஒரு தோற்றம் இருந்தது. உடனடியாக நான் தலைவர் டி எம் புரட்சிமணி போன்றோரிடம் கலந்து ஆலோசித்து உடனடியாக சென்னையில் ஒரு முதல் மாநாட்டினை நடத்தினோம். அந்த மாநாட்டை நடத்துவதற்கு மிக உறுதுணையாக மிக உற்சாகப்படுத்தி ஒத்துழைப்பு நல்கியவர் புரட்சிமணி. அதே உற்சாகத்துடன் அதே ஆர்வத்துடன் நாங்கள் தமிழகம் முழுக்க இந்த உள் ஒதுக்கீட்டிற்கு எதிரான பிரச்சார பயணத்தை நடத்தும் பொழுது எங்களுடன் இணைந்து வெற்றிகரமாக மக்களிடத்தில் இது குறித்த விழிப்புணர்வை மிக காத்திரமாக வெளிப்படுத்தி வருகிறவர் டி எம் புரட்சிமணி அவர்கள். உச்சகட்டமாக இந்த உள்ஒதுக்கீட்டு எதிர்ப்பு கூட்டங்களிலேயே மிக பெரியதொரு கூட்டத்தை, மிக பெரியதொரு மாநாட்ட மாநாட்டை வெற்றிகரமாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார். இது இந்த உள்ஒதுக்கீடு எதிர்ப்பு வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை அடையும் என்று நான் உறுதியுடன் கூறுகிறேன். நண்பர்களே, அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்கும் அக்கறை திமுகவிற்கு எங்கிருந்து வந்தது? அதை ஆதரிக்கும் அக்கறை கம்யூனிஸ்டுகளுக்கு எங்கிருந்து வந்தது? இதர திராவிட இயக்கங்களுக்கு எங்கிருந்து வந்தது? விடுதலை சிறுத்தைகள் போன்ற தலித் இயக்கங்களுக்கு எங்கிருந்து வந்தது? அருந்ததியர்கள் மலைக்குழியில் மரணிக்கும் பொழுதும் அவர்கள் குழந்தைகள் திரும்ப அதே தொழிலுக்காக தயார்படுத்தப்படும் போதும் அண்மையில் கூட அரசு அவர்களை தொழில் முனைவோராக்குவோம் என்ற பம்மாத்து வேளையில் அவர்களை திருப்பி அதே கழிவுநீர் அள்ளுவதற்கு தயார்படுத்துகிற போதும் குரல் கொடுக்காத கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், தலித் இயக்கங்கள் பறையர்களுக்கு எதிரான ஒரு சதியை பின்னும் பொழுது ஓரணியில் சேர்ந்தார்கள். பிஜேபி, ஆர் எஸ் எஸ் இவைதான் எங்களுடைய கொள்கை வழி சித்தாந்த எதிரி என்று கூறிக்கொள்கிற திமுக, கம்யூனிஸ்ட், விசிக போன்ற இயக்கங்கள் இந்த பறையர்களுக்கு எதிரான, தேவேந்திரர்களுக்கு எதிரான உள்ஒதுக்கீடு விஷயத்தில் மட்டும் தலைவர் புரட்சிமணி சொன்னதைப் போல ஒரே கொள்கை கூட்டணியாக செயல்படுகிறார்கள். நாம் அதை அம்பலப்படுத்த வேண்டும், நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் இருக்கிற நம் முன் நம் முன் இருக்கிற மிகப்பெரிய கடமை, இப்படி பெரும் பெரும்பான்மை பட்டியல் மக்களுக்கு எதிராக ஒன்றாக திரண்டிருக்கிற, ஒன்றாக கொள்கை கூட்டணி அமைத்திருக்கிற திமுக, திராவிட, கம்யூனிஸ்ட், தலித் இயக்கங்களை புறக்கணித்துவிட்டு நீலப்புலிகள் போன்ற இயக்கத்தை நாம் வளர்த்திருக்க வேண்டும். தலைவர் புரட்சிமணி போன்ற தலைவர்களின் கரங்களை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை புரட்சிமணி அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க ஜெய்பீம். அடுத்தபடியாக மதுரையில் இருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய சமூக நீதி என்னுடைய வழக்கறிஞர் மரியாதைக்குரிய ஐயா கே ஆறுமுகம் அவர்களை ஐந்து நிமிடம் உரையாற்ற அழைக்கிறேன்.